வணக்கம் நண்பர்களே. இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா என் நெஞ்சில் குடியிருக்கும் ரசிகர்கள் கிடையாது, என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்கள் அப்படின்னு தான் நம்ம தளபதி விஜய் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா கோட் படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட் வந்து பார்த்திங்கன்னா புதுச்சேரியில் வந்து நடைபெற்றிருக்கு. இதனை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம தோழர்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து குமிஞ்ச வண்ணமாக வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா போக்குவரத்து நெரிசலே வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட்டுருச்சு. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரத்த சொந்தங்கள் அவ்வளோ பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து நம்ம தலைவர் விஜய் அவர்கள் வந்து பார்க்குறதுக்காண்டி வந்திருக்காங்க. அப்போ பார்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா அவர் மேலே மாலையெல்லாம் வந்து போட்டிருக்கிறாங்க. அவர் தளபதி அவர்கள் சொன்ன மாதிரி தான் மாலைகள் சில பேர் இடுவாங்க, சில பேர் கண்ணில் விட்டு எறிவாங்க அப்படின்னு சொன்ன மாதிரி அவருக்கு அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மாலையை விட்டு எரிஞ்சிருக்கிறாங்க. அதை வந்து தான் மேலேயும் போட்டுக்கிட்டு அதை ரசிகர் மேலேயும் போட்டு ஒரு நிகழ்வான தருணத்தை நம்ம வந்து பார்த்துருப்போம். ஒயிட் ஷர்ட் நண்பர்களே, தலைவர் விஜய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரசிகர்களை வந்து பார்த்துருக்கிறாரு, அதாவது தோழர்களை வந்து பார்த்துருக்காரு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். நன்றி நண்பா, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.